சுவாமிஜி, நாம் செய்கின்ற தவம் எவ்வாறு நம்முடைய ஃப்ரீக்குவன்சியை குறைக்கின்றது?
மனம் இப்போ ஒரு குழாயில் தண்ணி போகுது, ஒரு இன்ச்சு குழான்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் தூரம் போட்டு ஒரு அடாப்டர் போட்டு அதை 4 இன்ச் ஆக்குறீங்க. இங்கே போகிற வேகத்துக்கும் அங்கே போகிற வேகத்துக்கும் வித்தியாசம் இருக்குமா இல்லையா? அது காரணம் அந்த அகன்று போகிற காரணத்தினாலேயே அவ்வளோ வேகம் குறைந்து அமைதியாக இருக்குது. அதே போல் ஒவ்வொரு நம்ம தவநிலையில் ஆக்கினையில் நிற்கிற போது சில நரம்பு கூட்டங்களுக்கு தான் அது நேரடியாக தொடரும், மற்றதெல்லாம் உடல் முழுவதும் உள்ள ஜீவகாந்த சக்திக்கு தொடர்பு வச்சு செய்கிறோம். அப்படி போகிற போது இன்னும் துரியம் போகிற போது அங்கே இருக்கக்கூடிய செல்களும் அந்த இடமும் ரொம்ப அமைதியாக, ஏன்னா கருமையத்தில் இருந்து பதிவுகளை வாங்கி அதை காட்சிகளாக ஆக்கி கொண்டே இருக்கக்கூடிய அலை தான் மூளையில் இருக்குது. அதனால் ரொம்ப நுணுக்கமான அலைகள் துரியம் போனால் உண்டாகும். அதை கணக்கெடுத்திருக்காங்க. சாதாரணமாக சொல்லலை, ஆக்கினையில் 8 முதல் 13 வரையில் தான் ஒரு செகண்டுக்கு சுழற்சி வரும். அங்கே போனீங்கன்னா, துரியத்தில் போனீங்கன்னா 7 முதல் 4 முதல் 7 வரையில் தீட்டா வேவ்னு சொல்கிறது அந்த அளவுக்கு வரும். இப்போது எது வரைக்கும் வந்துடுறோம்னு வச்சுங்க, இன்னும் துரியாதீதம் அங்கே எவ்வளோ அதுக்கு மேலே விரிவு இல்லை. அதனால் மனம் பூரணமாக விரிவு, பிரபஞ்சம் முழுவதும் மனம் விரிந்து நிற்கிற போது வான்காந்தத்தோடு கலப்புறும்போது அப்போ வரக்கூடிய சுழல் ரொம்ப குறைஞ்சி போய் அதை சாதாரண நிலையில் வந்தாங்கன்னா அதுக்கு கோமா ஸ்டேட்டுன்னு பேர். அந்த மாதிரி உள்ள டிரான்ஸ்டேட்டு அந்த சமயத்தில் வரும். ஆனால் நாம் வந்து விழிப்பு நிலையோடு இருக்கிறதுனால அது தியானத்திலேயே ஒரு பகுதியாக வரும். அப்படி ஒவ்வொன்றுக்கும் அது என்ன அர்த்தம் உங்களுக்கு சரியாக தெரியணும்னா அப்படி ஒரு கோடு போட்டுங்க, இதுதான் இறைநிலை. இது வரைக்கும் நீங்கள் மனநிலையை அதாவது அலையில விடுறீங்க. அதில் 14லிருந்து 40 வரையில் போனால் அங்கே நம்முடைய ஜீவகாந்த சக்தி அழுத்தமாக ஒளியாக ஒலியாக சுவையாக மனமாக மாறி புலன்கள் வழியாக மனம் செயல்படும். அந்த நிலையில தான் 14 to 40 cycle per second, 14லேருந்து 40 வரைக்கும். இன்னும் ஆக்கினைக்கு வரீங்கன்னு சொன்னால் 8, 13. அதை துரியத்தில் கூட அதுவே தான் வரும். ஆனால் துரியாதீதத்துலேயும் இந்த சக்தி களத்துலேயும் குறையும். சக்தி களத்தில் தான் உங்களுக்கு 7, அதாவது 4 4 7 இப்படியெல்லாம் தவம் செய்து EEG என்ற மிஷினை வச்சு அதை எலக்ட்ரோடை வச்சு கண்காணித்து அப்படி தான் இப்போ வந்து சொல்கிறேன்.
வாழ்வுடன் ஐந்தொழுக்க பண்பாடை கடைபிடித்தால் உடலில் ஏதாவது மாற்றம் உண்டாகுமா?
5
ஐந்தொழுக்க பண்பாட்டை கடைபிடித்தால் உடலில் ஏதாவது மாற்றம் உண்டாகுமா?
கட்டாயம் உண்டாகும். அதாவது உணர்ச்சி வயப்பட்ட செயல்களெல்லாம் அடங்கி பிறர் நலமே காத்து செயல்படும் போது இயற்கைக்கு ஒத்த முறையில் எண்ணமும் உடல் இயக்கமும் நடக்கிறது. அது போல் நம்ம கூடியிருக்கக்கூடிய மக்களோடெல்லாம் ஹார்மோனியஸ், அதாவது இனிமையான பழக்க வழக்கங்களோட அன்பு கருணையோட நடந்து கொள்கிறோம். அதனால் உண்டாகிற விளைவு நல்லதாக தானே இருக்கும்.
நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.